ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. முதலில் தொண்டர் திருவடியை வணங்குகிறேன். ஏடா தொண்டர் திருவா, வெளிநாட்டு அன்பர்கள் உள்நாட்டு அன்பர்கள் இருக்கிறார், அவர் திருவடியை வணங்குகிறேன். அன்பர் பேசினார், சொன்னார் தவ வாழ்க்கையை பற்றி, ஆன்மீகம் சொன்னார். ஆன்மீகம் என்பதே முருகா நீங்களாம் பெரிய மகான் தாயி, ராமணிசாமி ஐயா, திருமதேவா, அகத்தீஸ்வரா, பட்டத்தாரையா, நந்தனாரையா, போகமகர்ஷி, நீங்களாம் பெரிய மகான் தாயி, இந்த பாவின் பாரு கருணை காட்டுன்னு சொன்னால் அதான் சொற்பொழிவு. மணிக்கணக்காக பேசலாம், அப்போ தான் மக்களுக்கு ஆறுதல் இருக்கும். ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன், என் அனுபவம். போகும்போதே அகத்தீசா, நந்தீசா, திருமலை தேவான்னு போய்கிட்டே இருப்போம். முருகா பாவிதான் தாயப்பும், நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியவான், நான் ஆசி பெற அருட்சி தாயே. நோக்கம் இனி என்னை பரவாதிருக்க வேண்டும், அதுக்கும் ஆசி வேணும். நான் சொல்ல வள்ளுவனே சொல்லுவான், வேண்டுகால் வேண்டும் பிறவாமினா, ஒரு விரும்பினால் இனி பிறவாத இருக்கணும். அது முருகப்பெருமான் ஆசையால் தான் முடியும். அது முருகன் ரொம்ப கருணையை வடிவானவன், எதையும் செய்வான். கேட்கணும் அவனை. இல்லறமும் சிறக்கணும், துறவரும் சிறக்கணும். துறவு எதுன்னு கேட்டான், அவன் திருவடியே துறவு, இல்லறம் அவன் திருவடியடா. அடா இல்லறமும் அவன் திருவடி, துறவரும் அவன் திருவடி, ஆக ரெண்டும் அவன் தான். இல்லறம் இல்லாட்டா ஒரு வாழ்க்கை இல்லை. ஆக ரொம்ப நுட்பமான வார்த்தை இது. ஆக வீடு அவசியம், ஒரு மனிதருக்கு வீடு அவசியம். ஆனால் அதிக நேரம் பேச முடியாது. ஆனால் சொல்லுகிறேன், உண்மை சொல்கிறேன். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, படுக்கும்போது, எந்திரிக்கும் போது, உட்காரும்போது, பேசும்போது, சாப்பிடும்போது, முருகா, அகத்தீசா, திருமதேவா, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, இதான் என்ன இதுக்கு அவர் ஏதோ பேசுவார்னா என்ன பேசி எதுக்கு போகுது? என்ன படித்தாலும் குருலா சீடன், என்ன பிரயோஜனம் சொல்லுவான். இப்படி லெகுவா கடினமில்லாத வாழ்க்கை.